ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் இன்று நிலவட்டமாக என்று பிரார்த்தனை செய்தவர்களாக தமிழ்நாடு தமிழ் ஜமாத் வால் கிளை சார்பாக இந்த மெகாபோன் பிரச்சாரம் தற்பொழுது தோன்றுகின்றது இந்த பகுதியில் மக்கள் வந்து தூய்மை இருக்கின்றீர்கள் எதற்கு அப்படின்றத நம்ம உங்களிடத்தில் இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நேரடியா எல்லாரையும் பேசணும் ஏர்வாடி தர்கா சந்தன கூட்டுக்கு நாங்க வந்து போறோம் அப்படின்னு சொல்லி மக்கள் சொல்லக்கூடிய செய்தியை நாம பார்க்கின்றோம் கேட்கின்றோம் ஏர்வாடி சமாதி என்பது இஸ்லாத்துல இல்லாத ஒரு விஷயம் தர்கா என்ற ஒன்று இஸ்லாத்துல கிடையாது தர்கா வணக்க வழிபாடு என்பது நபிகள் நதியில் நாயன் செல்லாளிஸ்லம் அவர்களால் கண்டிக்கப்பட்ட ஒரு விஷயம் இந்த விஷயத்தை விளங்காமல் என்ன செய்கின்றார்கள் தர்காவை நோக்கி மக்கள் படையெடுக்கக்கூடிய ஒரு காட்சியை நம்ம பார்க்கின்றோம் உண்மையிலேயே மிக வருத்தத்திற்குரிய ஒரு செய்தி நீங்கள் நோக்கி செல்வது தர்காவை நோக்கி அல்ல நரகத்தினுடைய படுகொலியை நோக்கி மக்கள் சென்று கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் இஸ்லாம் சொல்லக்கூடிய உண்மையான செய்தி நாம வந்து தர்காவில் சென்று என்ன செய்ய போகின்றோம் சமாதியில அடங்கியிருக்கக்கூடிய ஒரு இடத்துல போய் நாம வந்து பிரார்த்தனை செய்தால் நம்முடைய துவா அவருக்கு கேட்குமா கொஞ்சம் சிந்தனை பண்ணி பாருங்க அல்லா ஒருவனை மட்டுமே வணங்க வேண்டும் என்பதுதான் இஸ்லாம் ஒரே இறைவனை மட்டுமே வணங்க வேண்டும் என்பதுதான் இந்த மார்க்கம் நமக்கு கட்டுத்தந்த அடிப்படை அதை விட்டு விட்டு இன்றைக்கும் மக்கி மண்ணாகி விட்ட ஒருவரிடத்துல போய் நாம வந்து பிரார்த்தனை செய்தால் அவருக்கு கேட்குமா முதல்ல நாம தூங்கி கொண்டிருக்கிறோம் தூங்குற நேரத்தில் நம்மள யாராவது பேசினா அது நம்மளுடைய காதல் உருவமா உருவாது தூங்குற ஆளுக்கே விளங்காது அப்படின்னா மூத்தா போயிட்டாரு பாடி ஆயிட்டாரு ஜனாசா விட்டார் அந்த ஜனாசாட்ட போய் நேர்வாடி அவுளியா அவருங்களே எனக்கு பிள்ளைய கொடுங்க படிப்பை கொடுங்க பல வருஷமா பாஸ்போர்ட் அப்ளை பண்ணி பாஸ்போர்ட் கிடைக்காம இருக்கு பாஸ்போர்ட் கொடுங்க என்று கேட்டால் அது எப்படி விளங்கும் கொஞ்சம் சிந்தனை பண்ணி பாருங்க நாமெல்லாம் சிந்திக்கக்கூடிய மக்கள் நல்லா நமக்கு வந்து சிந்தனை அறிவை கொடுத்திருக்கின்றான் நாம சிந்தித்து பார்க்க வேண்டும் இப்படி நாம வந்து ஒரு சமாதியில போய் நிற்கின்றோமே சமாதியில போய் கையேந்தினால் அது அவர்களுக்கு எப்படி கேட்கும் இன்னைக்கு அல்லா குஸ்மிய உண்மௌசா அல்லாஹ் தன்னுடைய திரும்ப சொல்லி காட்டுங்கடா மரணித்தவர்களை விடவர்களை உங்களால் சரியர்க செய்ய முடியாது மரணித்து விடுத்தி விட்டவர்களுக்கு எந்த ஆற்றலும் கிடையாது அப்படின்னு பொழுது இறந்து மக்கி மண்ணாகி விட்டவரிடத்துல போய் எப்படி நம்ம பிரார்த்தனை செய்ய முடியும் அது எப்படி சரியா இருக்கும் எல்லாம் இணை கற்பித்தல் அல்லாஹ் கூடிய மாபாலக செயல் இந்த மாபாதக செயலை எவர் ஒருவர் செய்கின்றாரோமல்லாகும் அல்லாஹ் அவர்களுக்கு சொர்க்கத்தை ஹரமாக ஆக்கிவிட்டான் என்று காட்டுகின்றான் இந்த மாதிரியான செயல்பாட்டை ஒரு சமாதியில போய் ஒருவர் கையெங்குவாரே ஆனால் அவருக்கு நிரந்தர நரகம் அவருடைய தொழு இபாதத்து வணக்க வழிபாடுகள் எல்லாம் அழிந்து நாசமாகிவிடும் சிந்தித்து பார்க்க வேண்டும் நாம வந்து ஏதோ ஒரு விளையாட்டு போக்காக விளையாட்டு காரியம் போல செய்கின்றார்கள் ஒரு டூருக்கு போவதை போல மக்கள் கிளம்பக்கூடியதை பார்க்கின்றோம் டூருக்கு என்ன டூரு நரக நல்லா கவனத்தில் வச்சுக்கணுங்க செல்லக்கூடிய இடம் சமாதி ஏர்வாடி சமாதி என்பது நரகத்தினுடைய படுகொலி நரகத்தினுடைய படுகொலியை நோக்கி நாம சொல்வது என்பது எவ்வளவு ஒரு வேதனைக்குரிய விஷயம் எவ்வளவு ஒரு வருத்தத்திற்குரிய விஷயம் இந்த மாதிரியான ஒரு வேலையை ஒரு முஸ்லீம் செய்யலாமா அல்லாவுக்கு இணை கற்பிக்கக்கூடிய ஒரு வேலையை ஒருவர் செய்வாரே ஆனால் அவருக்கு பேன் என்ன அல்லாவுக்கு இணை கற்பித்த முசுவிக்காக அவர் ஆகிவிடுவார் இணை கற்பித்தவர் யார் இணை கற்பிக்கின்றாரோ அவருக்கு நிரந்தர நரணம் சொர்க்கத்தை அல்லா ஹராமாக்கி அவருடைய எல்லாம் அழிஞ்சு நாசமா போச்சு எவ்வளவு பெரிய ஒரு வேதனையான ஒரு விஷயத்தை நாம் செய்து கொண்டிருக்கின்றோம் என்பதை விளங்காமலே இது வந்து ஒரு டூர் அடிக்கக்கூடிய அளவிற்கு ரொம்ப ஜாலியாக செல்லக்கூடியதை நம்ம பார்க்கின்றோம் உண்மையிலேயே மிகவும் வருத்தத்துல இதை நாங்கள் சொல்லிக் கொள்கின்றோம் நீங்க

தலைவர்களுடைய நபிமார்களுடைய கபுர்களை வணக்க வழிபாட்டு தலமாக ஆக்கிவிட்டார்கள் ஒரு கபுரை வந்து சமாதியா கட்டி ஒரு வணக்க வழிபாட்டு தலம் ஆக்கினால் அவர் மேல அல்லாவுடைய சாபம் இறங்குகின்றது என்று அல்லாவுடைய தூரவர்கள் எச்சரிக்கின்றார்களே அவங்க ஏற்பாடு என்பது அல்லாவுடைய சாபம் இறங்கக்கூடிய இடம் அந்த இடத்துல ஜாலியா போய் சுட்டி பார்க்க முடியுமா ஒரு இஸ்லாமியன் யோசனை பண்ணி பாருங்க அந்த இடத்துல போய் எப்படி நம்ம டூர் அடிக்க முடியும் அந்த இடத்துல போய் எப்படி நம்ம ஜாலியா சுத்தி பார்க்க முடியும் அந்த மாதிரி சுத்தி பார்க்கிற இடம் அல்லாவுக்கு கூடிய இடம் அல்லாவுக்கு இணையற்பித்தல் என்பது இந்த சீர்கும் இணையற்பித்தல் என்பது மாபெரும் அநியாயம் சொல்லி காட்டுகின்றனே அப்படிப்பட்ட மாபெரும் அநியாயம் நடக்கக்கூடிய ஒரு இடத்துல போய் ஜாலியாக சந்தோஷமாக ஐஸ்கிரீம் திண்டுட்டு

பிரார்த்தனைதான் வணக்கம் என்றார்கள் அந்த வணக்கத்தை செய்வதற்காக அந்த சமாதில போய் ஏர்வாடி போய் நம்ம பெரிய ஒரு வேதனையான விஷயம் இறங்கக்கூடிய ஒரு இடத்துல நான் சுத்தி பார்க்க வந்தேன் நான் ஜாலியா வந்திருக்கிறேன் சுற்றுலா வந்திருக்கிறேன் என்று சொல்வது அல்லாஹ் கண்டித்த ஒரு விஷயம் ஒரு தீமையை பார்த்தால் என்ன செய்ய வேண்டும் ஒரு இறை செய்ய வேண்டும் ஒரு தீமையை பார்த்தால் உங்களுடைய கையால தடுங்க அந்த கையால தடுக்க முடியவில்லையா மீட்கும் முன்கரன் கொள் நோயு உங்களுடைய கையாளவர் அதை தடுக்கட்டும் கையால தடுக்க முடியவில்லையா உங்களுடைய நாம கருத்து ஒதுக்குவதுதான் பலவீனமான நிலை என்றார்கள் அல்லாவுடைய தூதரவர்கள் ஏற்பாடுக்கு போறீங்கல்ல சமாதி வழக்க வழிபாடு நடக்குதா இல்லையா அங்கே கரகாட்டம் நடக்கின்றதா இல்லையா உயிலாட்டம் நடக்கின்றதா இல்லையா இதெல்லாம் நீங்கள் தடுப்பீர்களா கூடாது என்று சொல்வீர்களா அங்க என்னென்ன அநியாயங்கள் எல்லாம் நடக்கின்றது எல்லாத்தையும் நம்ம வேடிக்கை பார்த்துட்டு அந்த நமக்கு வரும் இல்லையாங்க சாபத்தை பெறுவதற்காக செய்யலாமா அப்ப இந்த அடிப்படையில நாம இது போன்ற செயல்பாடுகளை நம்ம செய்யக்கூடாது அப்படி செய்வோமே ஆனால் அது நிரந்தர நரகத்திற்கு வழி வகுத்து விடும் என்பதை தெளிவுபடுத்துவதற்காகத்தான் இங்கே நாம வந்து இந்த பிரச்சாரத்தை மேற்கொள்கின்றோம் இது போன்ற அல்லாத செயல்பாடின் போது நிரந்தர நரகத்தில் உங்களை தள்ளிவிடும் என்பதை எச்சரிக்கையாக சொல்லி நிறைவு செய்கின்றோம் வாணுகத்தில் இஸ்லாம் அலைக்கும் மரணத்தில்